maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் வாங்க பணம் கொடுக்க மறுத்த தாய் அடித்தே கொன்ற மகன். தேசபந்து தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இலங்கை கடற்படையின் ரகசியவாதி முகாம் கதற கதற நடந்த அராஜகம். கிளிநொச்சியில் திடீரென தீப்பற்றிய கார் வெளியான தகவல். முப்படை வீரர்களின் கைதுகள் அரசுக்கு எதிராக கொந்தளித்த நாமல் ராஜபக்ஷ. சஜித்தின் ஆதரவாளர்கள் 33 பேர் அதிரடி கைது. எச்சரிக்கை விடுத்த அர்ஜுனா எம்பி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஷானி அபேசேகரவின் மனு மீதான விசாரணை. தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு தெமட்டகொட ஆரமய பிரதேசத்தில் போதைப்பொருள் வாங்குவதற்கு பணம் கொடுக்க மறுத்த தாயை அடித்து கொலை செய்த மகன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தெமட்டகொட ஆராமய பிரதேசத்தைச் சேர்ந்த 68 வயதுடைய தாயொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவ தினத்தன்று சந்தேக நபரான மகன் போதைப்பொருள் வாங்குவதற்கு பணம் கேட்டு தனது தாயுடன் தகராறில் ஈடுபட்டுள்ளார். தகராறின் போது சந்தேக நபரான மகன் தனது தாயை அடித்து கொலை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மகன் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என போலீஸ் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து 46 வயதுடைய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனி எதிர்வரும் ஏப்ரல் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு விடுக்கப்பட்டுள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேலும் தேசபந்து தலைமறைவாக இருந்த காலப்பகுதியில் உதவிய அனைவரையும் கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் இந்த காலப்பகுதியில் பயன்படுத்திய அனைத்து இலத்திரனியல் உபகரணங்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்தோடு தேசபந்து தென்னக்கோனுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு மாத்தறை சிறை அத்தியட்சர் ஒருவருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த உத்தரவுக்கு முன்னதாக நீதிமன்றில் முன்னிலையான சட்டமா அதிபரின் பிரதிநிதியான மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் தலைமறைவாகி சரணடைந்துள்ள தென்னக்கோனுக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிக்கும் இடையில் வித்தியாசம் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபர் ஒரு ஆடம்பர பென்ஸ் சிற்றுந்தில் நீதிமன்ற வளாகத்திற்குள் அமர்ந்திருப்பதாக தமக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலை பெற்ற பின்னரே தாம் இந்த நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடிவு செய்ததாக திலீப பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார்.
srilanka கடற்படையின் பிளாக் ஆப்ஸ் யூனிட் என்ற சிறப்பு பிரிவால் இயக்கப்பட்டு இறுதி யுத்தத்தில் சரணடைந்த அல்லது கைப்பற்றப்பட்ட அல்லது கைது செய்யப்பட்டு தமிழர் தரப்பின் பல முக்கியஸ்தர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் அந்த ரகசிய நிலக்கீழ் சித்திரவதை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒவ்வொருவருக்கும் வாரத்தில் 4 தடவைகள் ஒழுங்குபடுத்தப்பட்ட சித்திரவதைகள் இடம்பெற்றன. அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்த பெண்கள், சிறுவர்கள் மீது மிக கடுமையான பாலியல் துன்புறுத்தல்கள் இடம்பெற்றன. தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்கள் கண்கள், கைகள் கட்டப்பட்ட நிலையில் அழைத்துச் செல்லப்படுவார்கள். கதறல் கதற துன்புறுத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த சித்திரவதை முகாம்களை நடாத்தியவர்களுக்கு அரசாங்கம் பாதுகாப்பு வழங்கியது. பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டன. கிளிநொச்சி திருப்பரம் பகுதியில் காரொன்று திடீரென தீப்பற்றி விபத்துக்குள்ளாகியுள்ளது. நேற்றிரவு 8 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த காரினை பெண்ணொருவரை செலுத்தி வந்த நிலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்து தொடர்பாக விசாரணைகளுக்கு கார் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாதுகாப்பு படைகளிலிருந்து தப்பியோடியவர்களை கைது செய்ய அரசாங்கம் எடுத்த முடிவு நியாயமற்றது என srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்ட விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடிய அனைவரையும் பாதாள உலகத்துடன் தொடர்புகள் இருப்பதாக கருதி அவர்களை ஒட்டுமொத்தமாக கைது செய்வது நியாயமானது அல்ல என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு பாதுகாப்பு படைகளில் சிலர் தவறான செயல்களை செய்யலாம் என்றும் அத்தகைய நபர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் எந்த பிரச்சினை இல்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடியவர்கள் குறித்து அரசாங்கம் ஒரு பரந்த கலந்துரையாடலை நடத்த வேண்டும் என்றும் அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக பணி நீக்கம் செய்ய அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி அத்தகைய நபர்கள் மீது அரசாங்கம் ஒரு கண்காணிப்பு செயல்முறையை உருவாக்க முடியும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியலை விட்டு விலகினால் 2009ஆம் ஆண்டு இருந்த அரசியலுக்குள்ளேயே தமிழ் மக்கள் மீண்டும் சென்று விடுவார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பு ஒன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சபாநாயகருக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் என்னால் வழக்கு தொடர முடியும். ஏனெனில் 77 நாட்கள் நாடாளுமன்ற அமர்வுகளில் சபாநாயகர் பேசவிடாது தடுத்துள்ளார். NPP அரசாங்கத்திற்கு நான் உயிரோடு இருப்பதில் பிரச்சனை இருக்கின்றது. குறிப்பாக சிங்கள மக்களினாலோ அல்லது வேறு நபர்களாலோ எனக்கு பிரச்சனை இல்லை. சிறுபான்மை இனத்தவர்களாலேயே அதிக பிரச்சனை உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் ஷானி அபேசேகர தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை விசாரிப்பதற்கு எடுத்துக்கொள்ளும் திகதி குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த மனுவை அக்டோபர் 16ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியது தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்படுவதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகளான ஜனக் டி சில்வா, பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அதன்படி சமர்ப்பணங்களை உறுதிப்படுத்த மனுவை அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியது தொடர்பிலான சமர்ப்பணங்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் குளியாப்பட்டி நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிக்கை தாக்கல் செய்ததாக மனுதாரர் தெரிவித்துள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடாத்திய ஷஹாரா ஷாஹிம் குறித்து முறையான விசாரணைகள் நடாத்தப்படவில்லை என்று கூறி குற்றப்புலனாய்வு திணைக்களம் குளியாப்பட்டி நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை அறிக்கை செய்ததாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தன்னை கைது செய்யும் திட்டம் இருப்பதாக சுட்டிக்காட்டிய மனுதாரர் எந்தவொரு நியாயமான காரணமும் இல்லாமல் தனக்கு அநீதி இழைக்கும் வகையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்படுவதை தடுக்க உத்தரவிடக் கோரி இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.